எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைய நாள் அழகாக பிறந்து அழகாக வளர் அழகாக மலர் மனம் வீசிக்கொண்டிருக்கும் நண்பகல் வேளையில் இந்த மேடையில் இருவரும் ஆற்றல் மிக்க ஆளுமைகள் அவர்கள் தம் கரங்களால் எழுதப்பட்ட நூல் வெளியீட்டு விழா. இந்த விழாவில் அமர்ந்திருக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோர் பெருமக்களை நான் பார்க்கின்றேன். அத்துணை பேரும் 1000 பிறை கண்ட பெருமகன்கள், 1000 பிறை கண்ட முதுமகன்கள், 1000 பிறை கண்ட தமிழ் மகன்கள். உங்களை வாழ்த்த நான் இளம் பிறையாக 1000 பிறை கண்ட பெருமகன்களை வாழ்த்த இளம் பிறையாக உங்கள் முன்னே நிற்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, நல்லாவே கைதட்டிக்கலாம், அதுக்குன்னு இலவசம்தான். ஆக அந்த சூழல் நான் இந்த சபையில் தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் பெருந்தகை ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்பு அம்மையப்பன் காலத்திலே பெரும்புலவர் மருதவாணர் இருக்கும்போது, சுந்தரராசனார் இசைப்புலவர் இருக்கும்போது, இளங்கோ மகன் என்ற முப்பெரும் புலவர்கள் படைசூட அப்படி நடந்து வந்து கொண்டிருந்த அந்த ராஜபாட்டை விரித்த அந்த காலகட்டத்தில் அப்போதிருந்து இவர்களை எல்லாம் நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன், வியந்து பார்க்கின்றேன். இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கும் பெருந்தகை, அன்பிற்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அந்த பெருந்தகை ஒருத்தரை பார்த்தா என்னைக்கும் ஒரே மாதிரி இருந்தாங்க. என்னையா எப்ப பார்த்தாலும் மார்க்கண்டேயனை போல இருக்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆம், நான் என்று அவரை கண்டேனோ அன்று முதல் இன்றும் அவர் அப்படித்தான் இருக்கின்றார். அந்த பெயர் பொருத்தம் எவ்வளவு சிறப்பு. அந்த பெருந்தகை இன்னும் நூறாண்டு நூறாண்டு என்பது கிட்டத்தட்ட நெருங்கிவிட்டார். ஆனால் வாழ்த்துவதும் வாழ்வதும் வானோர்கள் வாழ்வதற்கல்லவா? அந்த பெருமிதத்தோடு வாழும் காலம் முழுவதும் நிறைவாழ்வு வாழ்க, நலமுடன் வாழ்க, சீர்பெற்று வாழ்க என்று உங்களையும் அதோடு உங்களையும் முதன்மையாக பெருந்தகர் அங்க மருத்துவர் கோவி ஐயா அவர்கள் இருக்கின்றார். இது எத்தனை எப்போது நான் கண்டேனோ அன்று முதல் இன்று வரை நீடு வாழ்க ஐயா, நலமோடு வாழ்க. தமிழ் தமிழ் உங்களை வாழ்வித்துக் கொண்டிருக்கிறது. அந்த தமிழுக்கு நாம் வாழ்த்து சொல்வோம். இந்த இடத்தில் விஜய் சண்முகம் ஐயா அவரும் அப்படித்தான். இத்தனை இந்த நிகழ்வை நான் நினைத்து பார்க்கின்றேன். இதற்கெல்லாம் ஒரு வாழ்த்து சொல்வதற்கு காக்கும் கடவுளின் பெயர் தாங்கிய அந்த திரு நாராயணதாஸ் ஐயா அவர்கள் அமர்ந்திருக்கின்றார். என்ன ஒரு பொருத்தம் பாருங்கள். இன்று நினைத்து பார்க்கத்தான் முடியுமே தவிர விலை கொடுத்து வாங்க முடியாத நிலையில் இன்று விலையேற்றம் என்று சொன்னால் அது பொன் தான், தங்கம் தான். அந்த பொன்னை தன் முடியில சுட்டி கொண்டிருக்கின்ற பொன்முடியார் பெருந்தகை அமர்ந்திருக்கும் அந்த பெருந்தகையும் நாம் வாழ்த்துவதில் பெருமிதம் கொள்கின்றேன். இன்னமும் சொல்ல போனால் அந்த இடத்தில் ஆங்கிலத்தில் இருந்து தமிழுக்கு வந்தவர் பெருந்தகை என்று சொன்னார் அவர். தமிழோடு கை கொடுக்கும் ஆங்கிலம். ஆம், அவர் குழந்தை சாமி. சாமிகளில் குழந்தையை பிடிக்காதவர்கள் யாராவது இருப்பார்களா? அவரை அறியாதார் அறியாதார் தான். ஆக அந்த பெருந்தகைகளை உங்களோடு வாழ்த்துவதற்கு வயதில்லை என்று எல்லோரும் சொல்வார்கள். அந்த கருத்தை நான் ஏற்கவே மாட்டேன். வாழ்த்துவதற்கு நல்ல மனம் தான் வேண்டும். நம் பெற்றோர் நலமாக இருக்க வேண்டும், பெரியவர்கள் நலமாக இருக்க வேண்டும், ஆசிரியர்கள் நலமாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துவதற்கு மனம் வேண்டும். எங்களுக்குத்தான் உங்களை விட உரிமை இருக்கிறது. நீங்கள் அனைவரும் நீடூழி நிறைவாழ்வு வாழ்க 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 என்று வந்திருக்கும் சான்றோர்களின் முன்னிலையில் அவர்கள் சார்பாக வாழ்த்துவதன் மூலம் இந்த இரு பெரும் எழுத்தாளர் ஆளுமைகளுக்கு என்னுடைய 18வது நூலான 2 நூல்கள் அன்பளிப்பாக பரிசாக உங்கள் சார்பாக வழங்குகின்றேன். இந்த நூல் என்னை நான் திரும்பி பார்க்கின்றேன் என்ற ஒரு நேர்காணல் நூல். என்னை பற்றி நான் எழுதாமல் உலக அளவில் தன் முகத்திற்கு முகவரி ஏற்படுத்திய ஒரு தொழிலதிபர், உலக தொழிலதிபர்களில் முதல் 10 பேர் இருக்கின்ற டாப் 10 என்று சொல்லக்கூடிய டாக்டர் SM Hyder Ali அவர்களை நேர்காணல் கண்டு உழைத்தால் ஒருவரால் உலகம் முழுவதும் உயர்ந்து வர முடியும் என்பதற்காக அவரை நேர்காணல் கண்டு எழுதிய நான் கொடுத்த உழைப்பின் மூலம் உருவான நூலை இந்த உழைத்த பெருமகன்களுக்கு வழங்குவதில் பெருமிதமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அடைகின்றேன். ஐயா, இதனை பெற்றுக்கொண்டு என்னையும் வாழ்த்துங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இங்கே பாருங்க ஐயா, இங்கே.
நன்றி. தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக திரு சே. கணேசன் அவர்கள்.